இன்றைக்கி முடவாட்டுக்கால் சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை நம்மளோட உணவில் ரெகுலராக சேர்த்துட்டே வரப்ப எலும்புகளோட தேய்மானத்தையும் மூட்டுகளோட தேய்மானத்தையும் சரி செய்யும். முக்கியமாக முடக்குவாதத்தால் கஷ்டப்படுறவங்களோட இறுக்கமான மூட்டுகளை இது சரி செய்யும். இப்போ சூப் செய்கிறதுக்கு இந்த கிழங்கோட மேலே இருக்கிற தோலை ஒரு பீலர் இல்லைன்னா கத்தியை வச்சு எல்லாத்தையும் எடுத்துருங்க. இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு கழுவிட்டு துருவிக்குங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படியே சாப்பிட்டோன்னா செரிமானம் ஆகாது. அதனால் இந்த மாதிரி துருவி சூப் வச்சு குடிங்க. ஒரு இன்ச் அளவில் இஞ்சியும் அஞ்சாறு பூண்டு பல்லும் சேர்த்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ஒரு கனமான பாத்திரம் இல்லைன்னா ப்ரெஷர் குக்கர் பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சூடு செஞ்சு இடித்த சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதோட இடித்த இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கிழங்கை துருவின உடனே குக் பண்ணிடணும், இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறிடும். கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இதோட ஒரு லிட்டர் தண்ணியும் கல்லுப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. நான் இதை ஆட்டுக்கால் சூப் மாதிரியே செஞ்சுருக்கேன். இதோட டேஸ்ட்டும் ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இது கூட நீங்கள் காய்கறிகள் சேர்த்து கூட செய்யலாம். அடுத்து ஒரு தேக்கரண்டி மிளகும் ஒரு தேக்கரண்டி ஜீரகமும் சேர்த்து நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ஒன்றும் பாதியுமா இந்த மாதிரி இடித்து வச்சுக்கோங்க. இதோட தண்ணி கால் பங்கு குறைஞ்சதுக்கு அப்புறமா இடித்த மிளகு சீரகமும் கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கோங்க. எல்லாருமே வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை சூப் செஞ்சு சாப்பிட்லாம். வயிறு புண்களுக்கு கூட ரொம்ப நல்லது. அவ்வளோதான், முடவாட்டுக்கால் சூப் தயார்.